அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய இந்த சேனல்ல மாற்றுமுறை மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம் போன்ற பல தகவல்கள், மக்களுக்கு பயன்பெறும் விதமான தகவல்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்றைய தினம் நம்ம பார்க்க போற பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. மனிதர்கள் ஆரோக்கியமான மனநிலையோடு இருப்பதற்குண்டான மனம் சார்ந்த பதிவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சித்தர்கள் அழகா சொல்லுவாங்க, மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. ஆமாங்க, மனசை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அநேக மனிதர்களை நம்ம பார்க்கிறோம். தினந்தோறும் பலதரப்பட்ட வயதுடைய மனிதர்களை நம்ம பார்க்கிறோம். அநேக மனிதர்கள் சொல்றதை நீங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது கவலை, பயம், படபடப்பு போன்ற ஏதாவது ஒரு சூழ்நிலையில இருக்கிறத நம்ம நிறைய பார்க்க முடியுது. நம்மில் பல பேரும் கூட அப்படி இருப்பாங்க. ஏதாவது கேட்டோம்னா மனம் ஒரே குழப்பமா இருக்குங்க, இனம் புரியாத ஒரு குழப்பம் அப்படின்னு சொல்றவங்கள பல பேர் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு என்ன சிக்கல், ஏன் அவங்க அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்ற ஒரு காரணத்தை கூட அவங்களால உணர முடிவதில்லை. அதற்கு அடிப்படையில என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது மனம். அதாவது நம்ம உடல்ல உறுப்புகள் இருக்கு, கண் இருக்கு, காது இருக்கு, நாக்கு இருக்கு, மூக்கு இருக்கு, வாய்கள் இருக்கு, பற்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு. இவை எல்லாவற்றையும் நாம பார்க்கிறோம். இந்த உறுப்புகளை நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த உறுப்புகள் எப்படி இருக்கு, இதனுடைய இயக்கங்கள் என்ன என்பதை பற்றிலாம் நம்ம கண்ணால பார்த்து தெரிஞ்சுக்க முடியுது. ஆனா இந்த மனம் என்ற ஒன்று உருவமற்றது, அது அரூபமானது. மனம் என்பதற்கு ஒரு உறுப்பு கிடையாது. அது மனம் என்பது ஒரு உணர்வு. இன்னும் கூட புரியுற மாதிரி சொன்னோம்னா மனம் என்பது எண்ணங்களுடைய தொகுப்பு தான் மனம் என்று முன்னோர்கள் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப எண்ணத்துடைய தொகுப்பாகிய இந்த மனதை எப்படி ஆரோக்கியமான நிலையில் சொல்லுவாங்க இல்லைங்களா, பாசிட்டிவ் வைப்ரேஷன், நேர்மறை எண்ணத்தோடு வச்சுக்கிறது இன்னைக்குள்ள அநேக மனிதர்களுக்கு தெரியாததின் காரணமா தான் இனம் புரியாத கவலை, பயம், படபடப்பு என்று சொல்லக்கூடிய துன்பத்துல சிக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த துன்பத்திலிருந்து வெளியில எப்படி வர்றது, இதற்கு ஏதாவது பயிற்சி முறைகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அற்புதமான பயிற்சி முறைகளை கொடுத்துட்டு இருக்காங்க. அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நிறுவி இருக்கக்கூடிய இந்த மனவளக்கலை மன்ற யோகா ஆன்மீக அமைப்புல மனதை பற்றி மிகச் சிறப்பான முறையில கொடுக்கறாங்க. அழகா சொல்லுவாங்க, மனம் ஒரு குரங்கு, மனம் ஒரு குரங்கு மாதிரி. அதை நீங்க அடக்கணும் அடக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது அலையும், அறிய நினைத்தால் அடங்கும். மனம் ஒரு குரங்கு, அடக்க நினைத்தால் அலையும், அறிய நினைத்தால் அடங்கும். மனதை அறியறதா, அது எப்படிங்க, எண்ணத்தை எப்படி பகுப்பாய்வு செய்வது என்று நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு இல்லைங்களா? இந்த சந்தேகத்தை போக்குவதற்கு தான் அற்புதமான பயிற்சி முறைகளை வடிவமைச்சிருக்கார் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் எல்லா பயிற்சி முறைகளையும் ஆராய்ச்சி செய்து அற்புதமா கொடுத்திருக்கிறது தான் இந்த மனவளக்கலை மன்றம். மனம் இதமா இருக்கணும். மனிதன் என்று சொன்னாவே மனம் இதமான மனதை படைத்தவன் தான் மனிதன். ஆனா இன்னைக்கு எல்லாருமே கவலை, பயம், படபடப்பு போன்ற பல பிரச்சனைகள்ல இருக்காங்க. அற்புதமா சித்தர் பெருமக்கள் பல பாடல்களை கூறியிருக்காங்க. மனம் அமைதியாக இருந்தால் நோயற்ற வாழ்க்கை வாழ முடியும். மனம் அமைதியாக இருந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியும். மனம் எப்ப அமைதியா நிலையில இருக்கோ அப்பதான் உங்களுடைய செயல்பாடுகள் ஒழுக்கமா இருக்கும். இது போன்ற பல மனம் சம்பந்தப்பட்ட கருத்துக்களை அவர்கள் மனவளக்கலை மன்ற பயிற்சி முறைகளை எடுத்து கூறி ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் ஒன் டு ஒன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நிலையில உங்களுடைய மனதை நீங்கள் செம்மையாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொள்ள நீங்க நினைச்சீங்கன்னா உங்க ஊர் அருகாமையில் இருக்கக்கூடிய அநேக நாடுகளில் அநேக நாடுகளில் இந்த மனவளக்கலை மன்ற யோகா இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். உங்க பக்கத்து தெருவுல இருக்கலாம், உங்க ஊர்ல இருக்கலாம், அங்கெல்லாம் போயிட்டு அங்க மனவளக்கலை மன்ற யோகா அமைப்புல போயிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் எடுத்து கூறும் பொழுது ஒன் டு ஒன் என்று சொல்லக்கூடிய ஓர் ஆசிரியர் ஓர் மாணவர் என்ற நிலையில் உங்களை தனித்துவமா அவங்க எடுத்து உங்களுடைய துன்பத்தை ஆய்வு செய்து உங்களோட ஒன் டு ஒன் பேசுறது தான் பேசி உங்களுக்கு என்ன தேவை என்பதை ஆய்வு செய்து மிகச் சிறப்பான முறையில் வழி நடத்துவார்கள். அந்த நிலையில உங்களுக்கும் இந்த பயிற்சி முறைகள் தேவையா இருக்கு, இல்ல எனக்கு வந்து எங்க ஊர்ல இந்த பயிற்சி முறை இல்லை, அந்த மனவளக்கலை மன்ற யோகா எங்க ஊர்ல இல்லை, ஆனா நான் இதை தெரிஞ்சிக்க விரும்புறேன், என்னுடைய மனமும் ஒரே கவலையா தான் இருக்கு, பயமா தான் இருக்கு, படபடப்பா இருக்கு, மனம் சாந்தமான நிலையில அமைதியான நிலையில இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபரா நீங்க இருந்தீங்கன்னா உங்களும் மனமும் அமைதியா வாழணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்பிளேல தெரியிற என்னுடைய நம்பரை, கைபேசியை காண்டாக்ட் பண்ணுங்க. உலகத்துல நீங்க எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே இந்த அற்புதமான மனவளக்கலை மன்ற யோகா பயிற்சி முறைகளை ஆன்லைன் மூலமா உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய மனதை மிகவும் இதமான ஒரு நிலைக்கு கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்குண்டான.